Assam மாநிலத்தைச் சேர்ந்தவர் தீபாலி ராஜ்போங்ஷி. அங்குள்ள தனியார் மருத்துவமனையில் பணிபுரிந்து வந்தார். கருத்து வேறுபாடு காரணமாக கணவரை பிரிந்து தீபாலி வாழ்ந்து வருகிறார். இவருக்கு 10 வயதில் மகன் இருந்தார். நேற்று முன்தினம் மகன் மிருன்மோய் பர்மனை காணவில்லை என போலீசில் புகார் அளித்தார். டியூஷனுக்கு சென்ற மகன் வீடு திரும்பவில்லை என புகாரில் தீபாலி கூறியிருந்தார். போலீசார் சிறுவனை தேடி வந்தனர். குவஹாத்தியில் உள்ள பாசிஷ்டா கோயிலுக்கு அருகே புதரில் ஒரு சூட்கேஸ் கிடப்பதாக நேற்று போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அங்கு சென்று சூட்கேஸை திறந்து பார்த்தபோது மாயமானதாக சொல்லப்பட்ட சிறுவன் மிருன்மோய் கொல்லப்பட்டு உடலை துண்டுகளாக்கி வைக்கப்பட்டிருப்பது தெரியவந்தது. அருகில் கிடந்த சிறுவனின் புத்தக பையையும் போலீசார் மீட்டனர். சிறுவனின் தாய் தீபாலியிடம் விசாரித்தபோது முன்னுக்கு பின் முரணாக பதில் அளித்துள்ளார். போலீசாருக்கு சந்தேகம் எழுந்தது. அவரிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்திய போது காதலனுடன் சேர்ந்து மகனை கொன்றதை ஒப்புக்கொண்டார். கணவர் பிகாஷ் பர்மானிடமிருந்து 2 மாதங்களுக்கு முன் விவாகரத்து கோரி தீபாலி மனு செய்துள்ளார். அவருக்கும் அப்பகுதியில் பியூனாக பணியாற்றி வந்த ஜோதிமோய் ஹலோ என்பவருக்கும் திருமணத்தை மீறிய உறவு இருந்துள்ளது. இந்த உறவுக்கு மகன் தடையாக இருந்ததாக கருதி அவனை கொன்றதாக தீபாலி போலீசில் வாக்குமூலம் அளித்துள்ளார். தீபாலி மற்றும் அவரது காதலனை கைது செய்த போலீசார் கொலை நடந்த விவரங்கள் பற்றி விசாரித்து வருகின்றனர்.